இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி வித்யாவின் வீட்டில் கிறிஸை தங்க வைக்கிறார். மேலும் கிறிஸிடம் வந்து ஒரு கிழமை பொறுத்து கொள்ளுமாறும் வந்து அதன் பிறகு தன்னுடன் வந்து அழைத்து செல்வதாகவும் கிறிஸை சமாதானப்படுத்தி விட்டு செல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த முத்து தனியாக வாரதை பார்த்தது கிறிஸ் எங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறார். அதற்கு கிறிஸை வந்து காணலை என்று மிகவும் மனவேதனையுடன் முத்து சொல்கிறார். மேலும் கிறிஸை அவனுடைய அம்மா ஸ்கூலுக்கு சென்று அழைத்து சென்றதாகவும் சொல்கிறார். அதை கேட்ட மீனா வந்து அப்படி என்று சொன்னால் வந்து கிறிஸுடைய அம்மா இங்கே தான் இருந்திருக்கா போல, இந்த விஷயத்தில் ஏதோ மர்மம் இருக்கு, அவர் உண்மையிலேயே வந்து துபாயில் இல்லை, இங்கே தான் இருக்கிறார், எங்களுக்கு உண்மை தெரியக்கூடாது என்று நினைக்கிறார் போல, இல்லைன்னு சொன்னால் கிறிஸை இத்தனை நாள் எமது வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒரு நன்றி கூட சொல்லாமல் சென்றிருக்க மாட்டார், ஒரே நாளில் இப்படியெல்லாம் வந்து மாறும் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு வந்து மீனா அவருடைய அம்மாவுக்கு பூ கொடுக்க செல்கிறார். அங்கு கோவிலில் ரோஹிணியின் அம்மா அன்னதானம் சாப்பிடுகிறார். மீனாவும் மீனாவின் அம்மாவும் கோவிலுக்கு நுழையும் போது திடீரென மீனாவுக்கு போன் வந்து விடுகிறது. இதனால் அவர் ரோஹிணியின் அம்மாவை பார்க்காமல் திரும்பி வந்து விடுகிறார். ஆனால் ரோஹிணியின் அம்மா மீனாவின் அம்மாவை பார்த்துவிட்டு இனி இந்த கோயில் பக்கமே தலை காட்டக்கூடாதுன்னு சொல்லி தலையில துண்டை போட்டு மறைத்து கொண்டு வெளியே வந்து விடுகிறார். இறுதியில் விஜயா பார்வதி வீட்டில் நடந்தவற்றை சொன்னதோடு தான் வந்து அடுத்ததாக யோகா கிளாஸ் ஆரம்பிக்க இருக்கிறதாக சொல்கிறார். இதை கேட்ட சிந்தாமணி அதனை போஸ்டர் அடித்து பெரிதாக ஆரம்பிப்போம் என்ற ஒரு ஆசையை காட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.